எனக்கு கொழுப்பு வேண்டாம்.
ஒட்டி கிடக்கணும் அவிச்ச வேண்டாம்.
இது அவிச்ச ரோஸ் பான். பண்டி இறைச்சியை பாருங்க, பார்க்கறதுக்கே வாய் ஊ.
அங்கே இல்லை நின்று
இப்போ இன்றைக்கு
அங்கேயும் சின்ன ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சுருந்தேன், அப்படி இப்படி எரிச்சு போட்டாங்க.
அவர லட்சியங்கள் கொஞ்சம் அவர லட்சியங்கள் கொஞ்சம்
வாடா, வெக்கப்படாத வாடா, வெக்கப்படாத. லைன்ல நிக்குது, அவன் தான் சூஸ் பண்றான். இல்ல நம்மளே விட்டு இல்ல.
ம் ஒரு
நல்ல சாக்லேட் பாய் அவனை பார்த்தாலும் குறை இல்லை, எல்லாம் எல்லாம் மத்தபடி
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
இங்க பண்டி இறைச்சி எப்படி இருக்குண்டு. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு காட்டு பண்டி. காட்டு பண்டியா மாதிரி ஆ
யா காட்டு பண்டி மாதிரி மாதிரி காட்டுக்குள்ள விரிஞ்சு இருக்கலாம். ஆனா எங்கட கையில இப்போ மாட்டப்பட்டிருக்கு. இங்க பாருங்க.
எங்களுக்கு ஏதோ ஒரு பண்டிகையோட சொல்லி தந்தவ. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அதாவது சுவிஸ் ஸ்வீடன் என்ன ஸ்வீடன்ல இருந்து சதீஷ் என்டர்டைன்மெண்ட் சொல்லி நீங்கள் சேனல் பார்த்துருப்பீங்க.
யா
அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் வந்தார், இந்த வருஷம் வந்திருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் நண்பர் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு போக போக காட்டுறேன். என்ன வண்டி?
இது வந்து முல்லைத்தீவுல ஓடி திரிஞ்ச காட்டு பன்றி.
காட்டு பண்டியா?
அது முல்லைத்தீவுல இருந்து கடத்தி கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
வெளியில சொன்னா உள்ள கொண்டு போயிடுவோம், பார்ப்போம். இருக்கும்
இல்ல
இங்கே பாருங்க பண்டி இறைச்சி எப்படி இருக்குண்டு.
பாரோட உடம்புக்கு தேவையான கொழுப்பெல்லாம் இந்த இருக்கிறாங்க.
இது காட்டு பண்ணு
ம் நல்ல கொழுப்பு என்ன இது எல்லாமே.
ஓ இதெல்லாம் என்னென்ன தேவையோ அவ்வளோ இருக்கு.
ரெண்டு பிரச்சனை இருக்கு.
அதில் சில பேர் சில பேர் விரும்ப மாட்டினோம்.
ம்
ஆனால் உண்மையிலே சாப்பிட்டு பார்த்தா விட மாட்டினோம்.
நல்லா இருக்கும் என்ன.
இதை இங்கே குப்பையோட
இங்கே பாருங்க பண்டி இறைச்சி எப்படி இருக்குண்டு. வணக்கம். நேற்று என்ன எல்லாரோட வந்து நீங்கள்? ஆண்ணா
நேற்று பச்சைக்கு பச்சை கலர், இன்றைக்கு சிவப்புக்கு சிவப்பு கலர்.
சிவப்புக்கு சிவப்பு கலரு. ஆ ஒரு தக்காளி வாங்கினீங்களோ?
ஆ தக்காளி இப்போ பவுன் விலை விற்கிறது வேறு என்ன செய்யுது?
தக்காளி தக்காளிக்கு இருநூறுரூவா.
தக்காளி கொண்டு ஒரு ஒரு ஆளை கூட்டி வந்துருக்கிறேன்.
ஆ
குறைஞ்சிட்டா எப்படி என்ன?
சரி சரி முதல்ல நீங்கள் பார்த்ததை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கீங்க.
குறைச்சிட்டாரு என்ன?
இல்லை இல்லை இல்லை
போட்ட தலையை ஏற்ற மாதிரி இருக்கிறீங்க. ஆனால் இடையில நல்லா அப்புறம் வந்துட்டு
இல்லை இல்லை, அது சும்மா அப்படி நான் ரொம்ப சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கூட்டிட்டு தான் என்ன செய்ய குறைப்போமா?
சரி சரி அந்த அளவு நீங்கள் முதல்ல நான் போக போன வருஷம் இருந்ததை விட குறைஞ்சிட்டீங்க.
அது அதண்டா கொஞ்சம் ஒத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி
இல்லை போன வருஷம் வந்து ஒரே இலை அந்த உடம்பு இந்த சேப் நீட் ஆகிடும்.
சரி.
அதான் சொல்கிறேன். அந்த சல்ல கொஞ்சம் குறைஞ்சி
அந்த அந்த இது வெயிட் லிஃப்டிங் தூக்குறாங்க மாதிரி கிடக்கு.
ஆ பார்த்தீங்களா? அடுத்த இடம் நீங்கள் போகலாம் இந்த பாடி பில்டிங்கும். அடுத்த வருஷம் இன்னொரு வருஷம் இருக்குது தானே.
அடுத்து அடுத்த
ம்
எங்கே சாயந்தரம் வரும்?
எல்லாம் வந்து வந்துருக்கலாம்.
வந்து ஒன்றிருக்கணுமா?
நீங்க எல்லாம் ஆயத்தம் போல.
எல்லாம் ஆயத்தம், ஒன்றும் வாங்க தேவையில்லை, சந்தைக்கும் போக தேவையில்லை.
ஆ இது நீங்கள் வந்தால் இப்படி இப்படி போட்டுட்டு எடுக்க வேண்டியா. இந்த ரோஸ் பான் போடுறதும்
வணக்கம் வணக்கம்.
ரோஸ் பான் எடுப்போம்.
ஆ ரோஸ் பான் சப்பாத்தி விட தனி ரோஸ்
சப்பாத்தி எடுக்கலாம், எடுக்கல அது சுட இல்லை அவன் சப்பாத்தி டைம் எடுக்கும்.
டைம் எடுக்கும். உங்களால் ஒவ்வொரு இடங்கள் விடிஞ்சிடும். அப்போ இதை போடுவோம்.
ரோஸ் பான் ஏதாவது வாங்கும்.
என்ன சுடத்திர
உங்க உங்களுக்கு தானே தெரியும் உங்களோட ஏரியால.
ரோஸ் பான் எடுக்கலாம், எனக்கு உங்கள் இருக்குது பேக்கரியில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பேக்கரி.
வணக்கம் வணக்கம்.
இவர் ராஜா, இவருக்கு பேர் கொத்துராஜான்னு இன்னொரு பேர் இருக்கு.
கொத்துராயா?
கொத்துரடி நெருப்பா போடுவேன்.
ஆ
இப்போ எங்களை ரெண்டு மூணு எங்களோட காணொலியில் சமைச்சிருக்கு.
அண்ணன் உங்களுக்கு?
நான் சும்மா ஹெல்ப்பரா,
ஆ
இவர் இவர் வந்து வெங்காயம் வெட்டுறவர்.
ஹெல்ப்புக்கு மாட்டேன்.
எங்களோட பண்டி மாஸ்டர் அங்கே இருக்கு, பண்டி வெட்டுறவர்.
ஆ
நான் வந்து இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் என்ன மாதிரி.
கழுவுறோம்.
ம் ம்
சரி, நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன
எல்லாரும் தான் இங்கே இன்னும் மூன்று பேர் வேற இருக்குது. என்னது என்ன
லேட், ஒவ்வொரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு லேட். அவையில இன்றைக்கு நாங்கள் அதை குறிப்பிட்டு காட்டணும்.
அவருக்கு அடையாளம் குத்துறோம்.
அதோட வேலைக்கு போகணும்னு சொன்னதும் அவையில் ஒரு மணிக்கு அலுவலகத்துக்கு போகணும்ன்றது டைம் பங்க்சுவாலிட்டி இல்லோ, வேலைக்கு வரணும்.
அவர் என் என்னை விட சோம்பரியும், என்னை விட சோம்பரியும் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி
வரட்டும் இன்றைக்கா
யாருன்னு சொல்லி வடிவா பாருங்க.
பாப்பீங்க.
நீங்களே
அவர் யாருன்ட்டு எல்லாருக்குமே தெரியும்.
இதுல இல்லாத ஆகல்
லேட் இருந்தாலும் தெரியும். அவர் ஒரு மணி தான் ஒழும்பு வேறு அவங்களுக்கு கேள்விப்படும்.
ம் ஆ
என்ன அவர் ஒழும்புறது ஒரு மணிக்கு, படுக்கிறது ஒரு மணிக்கு தான்.
ஆ நேற்று நான் தோசை ஏதாவது வித்த காட்டினதா?
நெட்டு தோசை இல்ல இல்ல
இல்லை. என்ன
தோசை எடுக்க அப்படியே மூன்று உண்டா வரும். பயிறு தோசை சுட்டாங்க.
பயிர் தோசை
இப்படி எடுத்தா மூன்று உண்டா வந்துச்சு.
முதலாவது அப்படி வந்தால் அது எண்ணெய் நல்லா கொதிக்க விடணும் மாமதில், கொதிக்க சூடாகும் கல், அதான் முதலாவது ஒட்டுப்பட்டது.
ஓ கல் சூடாக இருக்கும், அது ஒட்டுப்பட்டு தான்.
வேறு எண்ணெயில் போல சொல்கிறேன்.
கல் சூடாகி ஆறும்.
சரி, அடுத்த வந்தாங்க.
ஆ ம்
அடுத்து அதை சூடாகி கொஞ்சம் நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா தான் அது
பயிறு தோசை நல்ல இது என்ன உடம்புக்கு
ஓ அது சூப்பர் தான்.
அது மிளகாட்டி தானே பொடி எல்லாம் ஜிம்படி சாப்பாங்க. மிளகாட்டின ஃபயரும் அது இது
ஆ முளக முளை வச்சு முளைக்க வச்ச இதாகுமா?
ஊற வச்சு
ஓ நேற்று கொஞ்சம் முளை வச்சது தான்.
ஆ பார்த்தேன் வடிவா அவ்வளோ சத்து பயிறு தோசை எல்லாம் பயிறு மிளகா.
கோயில் டைமில் எல்லாம் எடுக்கணும். நீங்கள் அம்மன் கோயில் வாங்கினா அப்படி தான்.
ம் ஆ அப்போ அந்த பயிறுகள் கடலைகள்
ஆ இனி இவருக்கு ஒரு ரெண்டு மூணு கிழமைக்கு
ம் இல்லை இவ்வளோ அவன் குண்டா தான் இருந்தானா இப்போ திரும்பி பேருந்து மெலிஞ்சிட்டேன் கொஞ்சம்.
என்ன அதெல்லாம் நல்ல ப்ரோட்டீன் சாமான் தான்.
பார்த்தேன் அந்த இடையில விட்டீங்கண்ணே அவங்க அந்த போயிட்டு வர சீன சட்டியும் காட்டு பண்டி மாதிரி ஒரு பண்டி கறி இல்லை.
இந்த இந்தியா போயிட்டு வந்த அப்புறம் எல்லாமே இதாகிட்டு.
பாண்டிகரி
கா காட்டு பண்டிகையில் தமிழ்நாட்டில் போட்டிருப்போம் காட்டு பண்டிகை. இதுக்கு அந்த அலைஞ்சி இருந்த ஒரு பண்டிகை ஒன்று என்ன வள
நீங்கள் உள்ளுக்குள்ள வந்து தேடி பார்த்தா தான் தெரியும் உண்மையான என்ன வண்டின்னு.
தெரியும்.
ஆ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் இது.
மரத்தில் தேங்காய் கொப்பரை விடுறாங்க.
இந்த மரங்கள் தான் எல்லாம், இந்த மரங்கள்லாம்.
நல்லா எடுக்கிறடா நீ
நாங்கள் நேற்று ஒரு இடத்துல சமைச்சு நாங்கள் உண்மையிலேயே அதாவது கருங்கோழி சமையலில் அந்த எண்ணெய் கொதிக்க அந்த தேங்காய் பால் வாசம் சும்மா காமாக கொண்டு அடிக்கும்.
ஆ ம் கருங்கோழி என்ன வேறு விலையில் போகுது இப்போ?
நானுமே எதிர்பார்த்தேன் இருபது முப்பதாயிரம். ஆனால் மூவாயிரம் படி நாங்கள் மூன்று கோழி எடுத்தாங்க ஒன்பதாயிரத்துக்கு.
அது ஆரம்பத்தில் வந்த உடனே புதுசில் இருபது முப்பதுக்கு விற்றாங்க. இப்போ எல்லாருமே வளர்க்க துவங்கினா இந்த விலை குறைஞ்சிட்டுது.
ஆனால் எங்களுக்கு தான் முதல் இந்த இறைச்சியிலேருந்து எலும்புலேருந்து எல்லாமே கருப்பாக இருந்தாலும் அந்த இறைச்சியும் ஒரு வித்தியாசமான ஒரு சுவை.
ம் ம்
அலசி என்ன மாதிரி கருங்கோழி
கருங்கோழி சாப்பிடல, சாப்பிடுவோமா?
கட்டாயம்.
விலையான்னு சொன்னாங்க கிட்டத்தட்ட பதினையாயிரம் இருபத்தாயிரம் சொன்னாங்க.
நான்
இல்லை இப்போ மெலிஞ்சிட்டுது.
ஆ
அது
ஓ நான் ஒரு சில காணொலியில் பார்த்தா ஒரு லட்சத்துக்கு எல்லாம் இருக்கு போல அந்த இனங்கள்.
எதிர்ப்பு சக்தி கூட தானே கருங்கோழியில்.
ஓ
இப்போ ரஜ்ஜியே கருப்பாக தான் இருந்தது.
எல்லாம் இறைச்சி எலும்பு கிட்ட எல்லாமே.
கருப்பு இறைச்சி தான்.
அப்போ ஒரு நாள் சமைச்சு பா பார்த்தா போச்சு.
ஒரு நாளைக்கு கருங்கோழி கனகாலம் சமை அப்படி சமைக்கல நாங்கள் கருங்கோழி.
ஆனால் உண்மையிலேயே நல்ல ஒரு வித்தியாசம் டேஸ்ட் ஒன்று.
ஆ
ஆ ரஃபும் இல்லை, ஒரு சொஃப்ட்டும் இல்லாமல் ஒரு நல்லா இருந்துச்சு அந்த மாதிரி.
ம்
அதாவது வாழையில முழுக்க வலிச்சு துடைச்சி விட மாட்டாங்க.
ம்
சீரகம்,
ஓ சீரகம், சின்ன சீரகம் தானே என்ன?
சின்ன சீரகம்,
தேங்காய் பால் வாசம் வருதா?
அது வேற ஒரிஜினல் தேங்காய் தானே. அடுத்து என்ன இதா?
வெந்தயம்,
அண்ணா ரொம்ப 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 இருக்குதா?
வெந்தயம். என்னது?
High level five star step மாதிரி.
இது வந்து இவர் இப்படி பழங்கள் எல்லாம் பல வித்த காட்டுவேன்.
ஆ
கருவேப்பிலை, ரம்பை
முதலாவது கருவேப்பிலை, அதோட ரொம்ப
ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
என்ன வாசமா, கருவேப்பிலை வாசமா, ரொம்ப வாசம் எல்லாம் சும்மா சம சமன் இருக்கு. இப்ப
தேங்காய் சொல்லி வேலையில் ஒரு நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். என்ன
தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறது நல்லா.
இல்லை, அது ஒரு பெரிய ஒரு ஏரியாவுக்கு மணக்குது அந்த கருவேப்பிலை அந்த இதோட போடைக்கு அந்த தேங்காய் பால் வாசம்.
இப்போ அந்த கருவேப்பிலைன்ற வாசம் வருது.
ம்
ஆ,
ஆனா சில பேர் என்ன இப்ப தேங்காய் எண்ணெயே மறந்துட்டோம். அன்றைக்கு ஒரு ட்ரிப்புக்கு போனாங்க. அப்ப எண்ணெய் என்ன தேங்காய் எண்ணெய் தந்தவங்க. அப்ப தேங்காய் எண்ணெய் வேண்டி கொண்டு வரேன், இந்த தலைக்கு வைக்கிற எண்ணெயை வேண்டி கொண்டு வரேன், என்ன பேசுனாங்க.
இல்லை, அது கிட்டத்தட்ட உண்மையாக டாக்டர் மாதிரி தான் இந்த மாற்றிட்டான். அதை சாப்பிடாது கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் உண்மையாக நல்ல கொலஸ்ட்ரால் ஆகுது.
பச்சை மிளகா,
எல்லாம் பிஸ்னஸ் ஆகிட்டு
பச்சை மிளகாய் என்ன அடுத்த
ம் சமையல்கள் நடக்குது.
கொஞ்சம் காற்று மேலே களைச்சி விட நல்லா. ஓ சுப்
அது உள்ளி.
வாசம் நல்லா இருக்கு. என்னென்ன ஆ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதில் பாருங்க, புள்ளி எல்லாம் போட்டாச்சு.
உள்ளியை கொஞ்சம் பொரிய விடுறோமா?
ஆ அடுத்தது கொஞ்சம் நீங்கள் பொடிக்க விடணுமா?
ஆ, உள்ளியை பொரிய விட்டுட்டு அது கொஞ்சம் வாசத்தன்மை எல்லாத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
என்ன காரணத்துக்காண்டி? ஆ இஞ்சி போடுற இல்லையா?
பொரிய விளங்கல.
அதுக்கு இஞ்சி போடுற இல்லையா?
இஞ்சி போடுறது இன்றைக்கு இஞ்சி கொஞ்சம் இருக்குது, அதை வெட்டி போட்டுவிடுவோம்.
இருக்குதானே? ஓ இஞ்சி போடுறதா போட போகிறீங்களா?
இருக்கா?
ஆ, இஞ்சி மிளகாய் முக்கியம்.
ஓ, இங்கே இருந்தா போடத்தான். நான் அப்போ கேட்டுறேன் போட எனக்கு இல்லை.
ஆ,
இந்த இதுக்குள்ள இருக்கு வேறங்க, இந்த இதுக்குள்ள இஞ்சி.
அப்பயே கேட்டேன் இஞ்சி பொடியால் சரி, அதை பிறகு வெட்டிட்டு கடைசியாக போட்டு பிரச்சனை இல்லை.
ஆ கடைசியில் போடுவோம் என்ன பார்த்துக்கு.
இந்த சாமான் ஃப்ரெஷ் இருக்கு.
ஆ, வெட்டி.
அப்படியே கழுவி வெட்டி விடுங்க.
ஆ,
கத்தி தான்
அந்த இந்த உறிஞ்சி இடம் இங்கே
அப்போ கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வைக்கிறோம். ஏன்னா இஞ்சி இல்லைன்னு நினச்சிட்டு இஞ்சி வெட்டி வைக்கையில் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு மிளகா மட்டும் வைப்போம்.
ஆ
சூரி ஆ இந்த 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 இருக்கா?
கத்தி இங்கே இருக்கு.
சும்மா போய் வெட்டி வெட்டி போ.
சீவிட்டு வெட்டிடுவோம்.
அது வாங்க, அரிஞ்சிடும் அப்படியே மெல்லி சைடில் போய்
இல்லைன்னாச்சு இஞ்சி அப்படியே விட்டுட்டோம். இப்போ இஞ்சி போட போகிறோம். ஆகையால் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுருக்கு. இஞ்சி வேறுங்க நல்லா இருக்கு, நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு கருவேப்பிலை எல்லாம்.
ஆ, நல்லா பார்த்துக்கு வந்துட்டு
ம்
ஆனால் இது பொரிஞ்சு வந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். வதங்க விடக்கூடாது, பொரிய விடணும்.
நல்லா இருக்கும். ம்
ஏன்னா உள்ளி. ஓகே, விடுங்க.
அடுத்த இஞ்சி என்ன?
ஆ
இஞ்சி சேமா போடணும்னு நாங்கள் பிரித்து போட்டிருக்கோம். என்ன
ஆ, சேமா போட்டுக்கலாம்.
கத்தி கொண்டு வந்தீங்களா?
கரங்களுக்கு வேற.
ஆ
கத்தி நல்லா கத்தி வச்சிருக்கேன்.
கத்தி கொண்டு வந்தீங்களா?
ஆ,
இது எங்கேயோ கொட்டலில் தூக்கின்னு வந்தவையா?
நல்ல விஷயம். இதான்
ஆமாம், இது விலைக்கு கொண்டு வந்த கத்தி ஹோட்டலில் இருக்கணும்.
யாரோ சொல்லுச்சு நான் கொட்டலில் தூக்கிறேன்.
செஃப் நைஃப், செஃப் நைஃப்.
சரி சரி சரி.
இங்க பாருங்க, இதுல போட்டுருக்கு
இப்படி வச்சுக்கிறாங்க.
மாசத்து
சுவிஸ்.
எடே இந்த சுவிஸின் அடையாளம் போட்டுருக்கு. அதான் சோப்பு கலரில் இருக்கு. என்ன இது ஒரிஜினல் கத்தி தானே?
இது ஒரு செட்டா வரும், அப்படியே வந்து ரேக்ல வச்சு வரும்.
என்னது?
நாலு கத்தியை உண்டாயிரும். சின்ன பெருசு ஒவ்வொரு சைஸ்.
ம்
எப்படி இப்போ வெங்காயம்
வெங்காயம் என்ன? வெங்காயம் வதக்க ஏதாவது உப்பு ஏதாவது அப்படி போடுறாங்களா இல்லை தண்டை?
இல்லை இல்லை, இது வதங்கின பிறகு அடுத்தது ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டைலு, எங்களோட ஸ்டைல் இதாக இருக்கலாம்.
ஆ ம் உங்களோட ஸ்டைலையுமே ரை பண்ணுறது தான் நாங்கள் அடுத்தது சமையலை.
ஆ
இவர ஸ்டைல் மெயின் வந்து இருக்கிறத வச்சு செய்வார். அதான் இவரோட மெயின்.
ஆ
எது இருக்குதோ அதை கொடுத்தா அதை வச்சு ஒரு சாமான் செஞ்சிருவேன்.
அப்போ எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்துருக்கீங்க? ஒரு வருஷம் கழிச்சு சரியா என்ன?
ஓ ஒரு வருஷம்
ஆனால் போன வருஷம் மட்டும் ரெண்டு தடவை வந்துட்டீங்களா என்ன?
ஆ போன வருஷம் தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்தது. ஆனால் நல்லா இருந்தது.
ம்
ரெண்டு தடவை மூன்று மாதம் வந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டு போனோம்.
ம் இருபது நாள் என்ன?
இந்த மாதிரி ஒரு இருபது நாள் தான்
அப்போ கோயில்களுக்கெல்லாம் இல்லை?
கோயிலில் இடக்கிடக்க சும்மா கும்பிட்டு போகிறோம். நல்ல ஒரு ஆண்டுட்டு ஆ அப்புறம் போயிட்டு வருவாங்க.
ம் பிள்ளையார் கோயிலுக்கு நிற்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கே போயிட்டு
ஆ
தலைவர்
நான் வேலையெல்லாம் முடிச்சு போட்டு வரேங்க.
இந்த கண்ணுலயே தெரியுதுடா.
அது சூரிய வெளிச்சம்.
அதாவது இரவு இரவா வேலை செய்யற ஒரு ஆள் யாழ்ப்பாணத்துல எங்கட சங்கம்.
ஆனா உங்களையும் கூட பிள்ளையா இருக்கலாம் பாருங்க.
ஏன்னா இரவுல வீட்டை இருக்கு, இல்ல பகல் முழுக்க வீட்டை இருக்காள்.
பகல் எப்படி
எங்க இருக்கிறீங்க?
நேற்று வந்தால் பிறகு ஹோட்டலில் இருந்த
நேற்று எங்க ஹோட்டல்
ஆஹா ஆஹா, ஓகே ஓகே.
பிறகு ராதேஸ்வர வீட்டில் இருந்தேன். ம் நேற்று ஃபோன் அடிச்ச காண இல்லை, வீட்டு அடிக்க வர மாட்டேன், பிஸி ஆகிட்டீங்க.
ஃபோன் அடிச்சாருங்க. நேற்று வீட்டை திருவிழா.
முழு இறைச்சி போடலாம்னு நினைக்கிறேன், அரைவாசி தான் போடலாம்.
ஆ முழு இறைச்சி போடல அது என்ன?
ஆ
இல்ல போட்டு மூடினா
எங்க தமிழ் பெரிய சட்டி இல்லையா?
சட்டி வத்தாதா?
என்னடா அவரு
போடுமா போட்டுட்டோம்.
என்ன செய்கிறோம் நாங்கள்? நீங்கள் வாங்கி தாங்க.
நண்பர்கள் இன்றைக்கு என்ன செய்யறது?
ஆ சரியா, ஆ இல்லை, நான் இப்போ யோசிக்கிறேன் போய் மந்திரத்தை படிப்போம்.
பாபாஜிக்கு ஒரு பூநூல் போட்டு விடுங்கடா.
இல்ல உண்மையா நான் பார்த்த உடனே அப்படிதான் ஐயர்
சரி.
அதுல அது கோயில் ஒன்று நடக்குதுண்ணா திருவிழா.
ஆ
அதான்
இந்தியால
இடும்பங்கோவில், முருகன் கோவில்.
நான் ரின்ஸ் கொடுப்பா ரின்ஸ் கொடுப்பாங்க, அதெல்லாம் கொடுக்கல என்ன.
இல்லை அன்னதானம் தெரியாமே.
இல்லை கொடுப்பாங்க.
இரவு பின்னரங்கள்ல நல்ல சாப்பாடு.
சாமி வெளியில வாரத்துக்கு அரை மத்தியால முன்னாடி.
ஆ
பின்னரங்கள்ல கொத்து ரொட்டியில இருந்து இடியப்பம், இட்லி, புட்டு,
ஓ இதான் பின்னேற சாப்பாடு ஸ்பெஷல்.
ஆ ரெடி ஆகுமா அப்படியா?
ஓ ஒரு நாளைக்கு ஒரு
ரெடி ரெடி.
தக்காளி
சாப்பாடு.
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு.
பழம் ஓகே.
விடிய பின்னரம் மூணு
தக்காளி என்ன?
ஆ வெட்டி வச்சிருக்கு தக்காளி பழம் போடுறோம்.
நேரம் சாப்பிடலாம்.
எத்தனை தக்காளி?
ரெண்டு தக்காளியா?
ரெண்டா?
ஊர் தக்காளி,
ஒரு தக்காளியா?
எந்த ஒரு ரெண்டு தெரியா? நான் ஒரு தக்காளி என்ன?
ஆ அதாவது மருந்தடிக்காத தக்காளி.
ராயண்ணா சூழல பெரிய சமையல்காரன்.
என்னென்ன என்னென்ன சமைப்பாரா
கோடை காலம்
ஐயோ ஒன்றும்
குறையில
குறை இல்லை, எல்லாம் எல்லாம் மத்துப்படி, வெளிநாட்டு சாப்பாடு உட்பட. அங்க தரிசன குறை சொல்லக்கூடாது, தரிசனம் பெரிய சமையல்காரன்.
நல்ல வாசம் வருது என்ன?
சைனீஸ் சாப்பாடு
சதீஷ் சதீஷ்
பாம்பெல்லாம் செய்வாரு சைனீஸ்ல.
அங்க இருக்க கேட்டாலே வேலி.
பாம்பு கடி
திரும்ப போங்க.
ஆ
பாம்பை நீங்க வட்டி கொடுத்தா அவர் சமைச்சு தருவார்.
ஐயோ எனக்கு அவன் அப்புக்குட்டியா சந்திக்கலையேன்ற கவலையா கிடக்கு.
சரி போடியா. இப்போ மிளகாத்தூள் போட போகிறோம்.
மிளகாத்தூள் கொஞ்சம் பயங்கர உரைப்பு, கவனம்.
ஆ நிறம் இல்லை, மூன்று
நானே சொல்லிடுறேன்.
ஒரு மூன்று பேர் நிற்பாங்க, அவங்களோட பேர் இல்லை.
பண்டி தானே, மூன்று
கொஞ்சம் பண்டி வந்து இனிப்புனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உரைப்பு போடுறோம்.
ஒரு சின்ன
எக்ஸ்ட்ரா உரைப்பு போகிறீங்களா என்ன?
அவன நகைச்சுவை தான் கூட பாவிப்பியா மகன்ராஜா.
பண்டினா இனிப்பு தன்மை இருக்கு, காணாடி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கொள்ளும். சரியா?
ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதோட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தகதகன்னு வந்தால் தான்
அஜித் வீரம் படத்துல, அஜித் வீட்டில
ஆ
பண்டி நல்லா இருக்கும்.
ஆ பிறகு உப்பு.
தூளுப்பு.
ஓ ஆனால் இது என்னென்னா ஒரு அளவு தெரியும், ஒரு அளவுக்கு
கல் உப்பு இடிச்சு போட்டிருக்கோம்.
தெரியல.
போடுவோம். ஏன்னா டக்குன்னு கைக்க துவங்கிடும்.
அந்த புதிர படம் ஒன்று நடிச்ச
ஆ
என்னென்னா கல் உப்புனால எக்ஸ்ட்ரா.
அதே மாதிரி இருக்காரு அவர்.
கல் பண்ணா தெரியும் என்ன கணக்கு?
ஆ இல்லை மற்ற உப்பு தெரியும், கல் உப்பு அளவு தெரியாது.
ரைட் ரைட் ரைட்.
இது இங்கே தூள் உப்பு.
ஆ இது கல் உப்பு, தூளுப்பு தூள் உப்பு.
ஓ தூளுப்பு, இது தூளுப்பு.
அது கொஞ்சம் மொத்தம் மொத்தம் இருக்கு.
ஏன்னா அவரு
தூளுப்பு.
ஓகே.
நல்ல ஆள்.
இல்லை இங்கே ஜஸ்ட் இருக்கு. எங்கட வந்து தமிழ்
இப்போ மிக்ஸ் பண்ணுறோம்.
இப்போ முதலே போட்டு தூளை மிக்ஸ் பண்ணுறீங்களா என்ன?
ஏன்னா இப்போ இந்த வாடகை இந்த என்ன சொல்கிறது மிளகா மணம் போயிடும். இதில் போட்டு
ஆ
பச்சை மடம் இல்லாம.
வதக்கி எடுக்க
என்ன மூன்று நாள் தான் திருவிழா, அது வரைக்கும் சரி.
கொஞ்சம் இப்படி விட்டுட்டு
இப்போ நீங்கள் சைவமா?
ஆ
ஒன்றும் செய்யல, சைவம் தான் இருக்கணும் கோயிலுக்கு போகிற நீங்கள்.
நீங்க கூப்பிட்டு போட்டு இப்படி காட்டி
ப பத்து நாள் கோயில போய் வர்றதெல்லாம், அதனால பத்து நாளும் சைவம் தான்.
ஆ
ஆனால் அதுக்கும் ஒரு சாப்பாடு கிடக்கு. அவருக்கு உடம்பு வளர்க்குறதுக்கு மட்டக்களப்பு கஜு.
மட்டக்களப்பு காய்ச்சி
இதுதான் என்னது கொண்டாந்து கொடுக்குறீங்க பாபண்ணா.
இது வந்து மரக்கறிக்கா. ஏன்னா நாங்கள் வந்து சாப்பிட்ற சரியில்லைன்னு அவருக்கு மட்டக்களப்பு கஜு ஒன்று கொடுத்துருக்கோம். நீங்களும் சாப்பிட்டு இப்படி வெள்ளையும் சொல்லையுமா உடம்பு
வெள்ளம்
இப்பயுமே வெள்ளையாக தானே இருக்கிறார்.
இதை விட வெள்ளையா கஜு மாதிரி.
இதை விட
இதுல மாதிரி சிக்ஸ் பேக் எடுத்து
ஆனா இங்கே வந்தா நிறத்துட்டீங்க.
சிக்ஸ் பேக் இல்லாமல் இல்லை எனக்கு.
என்ன மெங்க வருதாக்குமா?
நுரத்துட்டேனா இல்லையே, கலர் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான்
சரி கொஞ்சம்
இப்போ எங்களோட அடுத்த குக்கும் நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன்.
கிடக்கு.
உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே என்ன அந்த காம்படிஷன்
இல்ல இவர் குக் தானே அங்க சண்டே சமையல்.
இவர் குக்
இதெல்லாம் அந்த சண்டே சமையல் மாதிரி கோமாளி வித்தன் மாதிரி இல்லை. ஆனால் நல்லா சமைப்பார். ஆனால் நல்லா சமைப்பார்.
Cook with Comali, cook with Comali.
ஏன்னா இவர் சமையல் சாப்பிடுங்க.
ஒரு ரெண்டு மூணு பேர் நிக்கிறோம் எல்லாரும்.
உண்மை எந்த என்ன இடம் வந்துடும்?
போன வருஷம்
சண்டை சமையல்.
அவங்க வீடு
திண்ணையில
ஆ ஏற்கனவே இவர் சமையல் சாப்பிடுவோம் திண்ணையில் சண்டே சமையல்னு சொல்லி அலசி நீலவாழ வச்சது.
இல்ல ஆள் பெரிய செஃப். ஆளுக்கு எனக்கு திட்டங்கள் இருக்கு. யாழ்ப்பாணத்துல மிக விரைவில் பெரிய பெரிய மாளிகைகள்ல
நான் யாரும் ஒன்றும் சொல்லல, நான்
ஆ
ஏதாவது
இந்த வாட்டி நிக்கிறேன்.
ஆனா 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 இரவு சாப்பாடும் தருவார்.
ரெஸ்டாரண்ட், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்.
நான் வருவேல் வருவேல் மத்தியானம் தான்.
இல்ல நாங்க என்ன இல்ல நாங்க நான் டைம் தெரிஞ்சா நான் கணக்கு சாப்பிடக்கூடாதுக்காண்டி மத்தியான கணக்கு சாப்பிட.
அப்போ இரவு சாப்பாடு ரெடி ஆகும். ஆடா வாங்க, எல்லாம் அரசியல் அரசியல் ரீதியாக தான் செயல்படுகிறார்.
மெங்க வருதாகும் பாருங்க.
இப்போ பண்டிரச்சியை போட போகிறோம் என்ன?
பன்னீரச்ச போட போகிறோம்.
சட்டி பத்தாது போல.
சட்டி பத்தாண்டி அரைவாசியாக போகும்.
ம் காண மாதிரி தான் கிடக்குது என்ன?
பார்ப்போம் காணும் தான் நினைக்கிறேன். கூட ஏன்னா வதங்கணும்.
ஆனா இது இந்த ஃபுல்லா பெருசா என்ன?
ஆனால் இந்த மண் சட்டி காண மாதிரி இருந்திருக்குமே.
இல்லை அளவாக இருக்கும். ஏன்னா இது வதங்கி எடுக்கிறீங்க அளவாக வரும்.
ஆ அளவா வரும் என்ன?
இதை நாங்கள்
சந்தோஷம் சந்திச்சதா உண்மையாக சந்தோஷம். அப்புறம் சந்திப்போம்.
சொல்லிடுவாங்க.
அப்புறம் எங்கேயாவது எங்கேயாவது திருவிழாக்களில் கோயில் வழியே எங்கேயாவது ப்ரோக்ராம் நடந்தால்
இந்த பா
ஆமாண்ணா
சந்திப்போம்னு நினைக்கிறேன்.
பாவண்ண இந்த
இந்த
சூப்பர் சந்திச்சு.
வீடு இந்த வீடு வந்து என்ன நல்லா அம்சமா இருக்கும் இல்லை பூக்கண்டு வீடுகள்.
ஓ சூப்பர் கூட. அவங்க அந்த அம்மா அந்த மாதிரி என்ன ஆ
ஆனால் ஒன்று ஒன்றே குறையில் ஒன்றே ஒன்றே குறையில் ஒரு பொம்பளை பிள்ளை
விளக்கு
விளக்கேத்து.
ஒன்று இல்லை.
ஆ ஆ
விளக்கு ஏத்த பெண் பிள்ளை உண்டு இல்ல.
ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்குமா இருந்தா
சந்தோஷமா
விளக்கு ஏற்ற பெண் பிள்ளை உண்டு இல்ல.
நல்ல சாக்லேட் போய் அவனை பார்த்தாலும்
ஏய் இங்கே நில்றா கதைப்போ.
என்ன பிடிக்கும் ஆளா? நான் பிடிக்கிறேனா?
இல்லையே.
ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்குமா இருந்தா அந்த வீடு ஒரு அம்சமா இருக்கும். தலை அம்மா வரைக்கும் அம்மாவுக்கு ஒரு வேலை குறைஞ்ச மாதிரி அதானே.
அப்புறம் அப்புறம் அம்மா கனடால திரும்ப வந்துடுவா.
அப்ப அம்மா வாரத்துக்கு இடையில உண்டை பார்த்து வைக்க போறேன்.
அவனுக்கு லைன்
சரி அம்மா மூலமா அப்படி இப்படி செஞ்சு செஞ்சு வர எல்லாம் சரியா வரும்.
என்னது என்னது அவனு லைன்ல நிக்குது, அவன் தான் சூஸ் பண்றான். இல்ல அது
ஆள் பிஸியா இருக்கு.
தான் கேரளா போய் போய் வாரா.
கொஞ்சம் பாட்ட சாட்டம் தான்.
அவர் வந்து அவரை லட்சியங்கள் கொஞ்சம் அவரை லட்சியங்கள்
வாடா வெக்கப்படாத வாடா வெக்கப்படுறாடா.
இன்றைக்கு சிக்கிட்டு ஒரு ஆள்.
கொஞ்சம்
Tamil bros கேட்பான் கேட்பான்னு சொல்லுவான். ஆனா வெக்கப்பட்டு விட்டு சிரிச்சு விட்டுருப்பான்.
இல்லை பொம்பளை இந்த கதைக்கு ஒக்கப்படும் தான் தெரியும்.
அப்படின்னா நல்ல பொம்பளை எடுக்கலாம். அவருக்கு சில லட்சியம் இருந்தாலே அதெல்லாம் சேர்ந்த வரைக்கும் கணக்கா வரும்.
எல்லாம் சரி வருமா?
விளக்கேத்த பெண்மணி தேவை டைட்டில்.
ஆ விளம்பரம் கொடுத்தாச்சு.
அலசினான தேவையோ? ஆ அலசினா.
நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லடா.
ஆ ஆ இது இங்கே போக மாட்டேன்.
அதான் அதான்
அண்ணா இவரை பெரிய நினைக்கிறீங்க?
இல்ல
அதுக்கு திருப்பி அப்படியே.
ஆ
இவனு ஏதோ ஏதோ நீ சொல்லிருக்க
ஆனா ஆனா இவன் விளக்கு எரியக்குள்ள இன்னொரு ஆளை வயிறு எரியக்கூடும்.
அதான்
அதால இந்த வீட்லயும் ஒரு குத்து விளக்கோ மெழுகுதிரியோ எரிஞ்சு ஆகணும்.
மெழுதிரி மெழுதிரி
ஆ மெழுகுதிரியோ எரிஞ்சாதான்
எவ்வளவு காலம்
ரெண்டு மூணு வேலை தெரிய இருக்க போறாரா?
ரெண்டு மணி அடிக்க போது எது சரி வருதோ எது சரி வருதோ அதை வச்சு
வாய்களால
நீங்க போறீங்களே?
அடுத்த முறை பார்க்க நாங்க ஒரு ஆ
அடுத்த வருஷம் வரைக்கும் என்ன அவன் விட்ட விருந்து உங்களுக்கு.
விருந்து.
நிச்சயமா ஒரு
ஆ
உங்களோட விருந்தப்பா
பெண் கையால ஒரு காப்பு கையால.
ஆ என்ன இஞ்சா திரும்புது? ஆ
ஆ ரெண்டு மாசம் லீவு.
ரெண்டு மாசமா? அப்போ அம்மன் கோயிலெல்லாம் நின்று தான் போகிறீங்க?
அம்மா கோயில் தேர் திருவிழா எல்லாம் முடிச்சு கொண்டான் பழிக்கிறது.
ஆ, இப்போ டூர் ஒன்றும் போயிலையா?
டூர் வலிக்கிற போகிறோம். சனிக்கிழமை இந்தியா பக்கம் ஒரு பத்து நாள் லீவு, ரெண்டு கிழமை லீவு.
ஆ, இந்தியாவில் இங்கே சென்னை பக்கமா இல்லாடி தமிழ்நாடா?
தமிழ்நாடு தமிழ்நாடு எல்லாம் சுற்றி பார்க்க போகிறோமா?
இல்லை நல்லா இருக்கும்.
ம் அதான் பார்ப்போம்.
ஆனால் கொஞ்சம் அலைவீங்க
ஓ அலைச்சலண்டான்னு சொல்கிறாங்க. உங்கள் பஸ்ஸு ஏன்னா வேன் ஒன்று புக் பண்ணியிருக்கு. ஒரே வேன் ஓட்டமாக தான் இருக்கும் மொழிய இடங்கள் சுற்றி பார்க்க சரி.
பயங்கர. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடம் தான் பார்ப்பீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு பெரிய ஒரு இடம்.
ஆ
இலங்கைண்டா ஒரே ஒரு ஒரு மாவட்டம் மாதிரி, என்னன்னு சொல்கிறது, ஒரு மாவட்டம் மாதிரி.
ஆஹா
அது பெரிய இடம்.
இல்லை
அங்கே இருக்கிற ஒரு செ சென்னையோ ஒரு மாவட்டத்தை எடுத்தா இங்கே இருக்கிற ஃபுல் இலங்கை தான் அந்த மாவட்டம்.
ஆ ஆ சென்னை மாவட்டம் மட்டுமா?
சென்னையோ ஏதோ ஏதோ ஒரு மாவட்டத்தை எடுத்தா எல்லாம் பெரிய பெரிய இடங்கள்
ஆ ஓகே. ஆ ஆ ஆ இல்லை ஓ ஓ அது ஒரு ப அஞ்சாறு இடம் புக் பண்ணி வச்சிருக்கிறோம்.
நீங்கள் முதல் பிளானை போடுங்க. எங்கே போகிற ரெண்டு முறை பிளானை போட்டு கொண்டு போகணும். அங்கே போயிட்டு பிளான் போட்டால் இப்போ கஷ்டம்.
பார்ப்போம் அது எந்த இடம்.
எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலையா பாருங்க.
ஆ ஆ இல்லை ஒரு வட்டம் மாதிரி கொண்டு போட்டு கொண்டு வர மாதிரி இருக்கு.
ம்,
அப்படியே கேரளா போயிட்டு அப்படி ஒரு சின்ன ஒரு வட்டம்.
கோயம்புத்தூருக்கு போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல இடங்கள் இருக்குது.
ஆஹா நல்லா இருக்குமா? ஆ பார்ப்போம்.
ம்,
கோயம்புத்தூர், கொடைக்கானல்.
கொடைக்கானல், ஊட்டி, குகை.
இப்போ அந்த குணா குகா ஃபேமஸாக வந்திருக்கு.
அங்கே போய் குணா குகை பார்க்க மாட்டீங்க, ஆக்களை தான் பார்த்துட்டு வரணும்.
இல்லை அந்த வேறு நல்ல அழகாக இருக்குமே அந்த மர வேர்கள் அதுகள் பார்க்க வடிவாக இருந்தது.
ஆ ம்,
அப்போ அதுகளையும் பார்த்துட்டு வருவோம்
பார்த்துட்டு வாங்க, நல்ல இடங்கள்.
பார்ப்போமா?
ஒரு நல்ல ஒரு பிளானை போட்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அந்த கிட்ட கிட்ட இருக்கிற இடங்களை போயிட்டு வரலாம்.
ஓ பிளான் போடலாம் பிரதர். அப்புறம் அங்கே சுச்சுவேஷன் நாங்கள் இங்கேருந்து ஒரு பதினேழு பேர் போக இருக்கிறோம்.
ஆ
குழந்தை குட்டிகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பாக இருப்பாங்க.
ஆ
பார்ப்போம் என்ன மாதிரி பயணம் முடியுதுன்ட்டு.
நல்லா முடியும்.
ம் அப்படித்தான் நேற்று போகிறோம்.
ம்,
நல்ல பிளான் கொண்டு போட்டு போகிறோம். பார்ப்போம் அப்படி என்று.
ஓகே.
ம் சரியா
சரி, என்ன மூடி வைக்கணுமா அது?
ஆ இப்போ ஆ இப்போ மூ மூட போகிறோமா?
நீங்கள் சமையலை பாருங்க. சந்தோஷம் உண்மையாக பயங்கர.
ஓ ஓகே
நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் பயங்கர சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
ஓகே.
சங்கம் உண்மையாக
ஓகே, மூடி வச்சாச்சுண்ணே.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் இப்ப
மற்றவளோ
எனக்கு சரி இப்போ என்ன பிரச்சனைனா இப்போ
அவரோட கையில காப்பு இல்ல, சங்கிலி இல்ல.
என்னடா இவர் வேற நான் நினைச்சேன் இது காய்ச்சல்னு தெரிஞ்சு பக்கத்துல இருக்கிற ஐ ஐயரார நிப்பாட்ட வர்றாட்ட அங்கால குறுக்க
என்ன
அவர் மணி அடிக்கிறார்.
அசிஸ்டன்ட் கொடுப்பாங்க. ம்
இப்போ சின்ன வயசுல எங்கே இருந்த நீங்கள்?
வீட்டை
நான் இங்கே பண்டதறிவு தான்.
பண்டத்தரிப்பு தான்.
ஆ
பண்டத்தரிப்பு எங்கட ஊர் இல்லாட்டி அங்கால பண்டத்தரிப்பு பக்கமா? ஆ, பொன்ராஸ்.
சாப்பாடு கடை பொன்ராஸ் கடைக்கு முன்னுக்கு. மற்ற கொழும்புல கொழும்புல வந்து ஏலங்க வேலை செஞ்சேன்.
யாரெல்லாம்
குக் குக் தான் அது.
ஆ
பிறகு five star hotel C V Kollupitiya.
ஆ,
பிறகு எங்களோட சொந்த கிளப் இருக்குது நாராயணப்பேட்டையில், ஜிஎஸ்எஸ் கிளப்புன்னு.
ஆ
பிறகு என்ன, நான் சின்னதில் போயிட்டேன் வெளிநாட்டுக்கு.
சின்ன வயசுல போயிட்டீங்களா என்ன?
இருபத்தோ இருபத்தோரு வருஷம், இருபத்தொன்று முப்பது வருஷம் ஆயிடுச்சு வெளிநாடு போயிட்டேன்.
இப்போ ஸ்வீடனில் எல்லாரும் ஒரு பக்கத்தில் பக்கத்தில்.
ஆ நான் தரிசனம் எல்லாம் அங்கேயும் சின்ன ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சுருந்தேன்.
ம்
அப்படி இப்படி எரிச்சு போட்டாங்க.
ஆ
ஓ பிரச்சனைட்டு நீ வேறு வேறு பிரச்சனைகள் தான்.
பிரச்சனையால எரிச்சிட்டாங்களா?
என்ன சரி, அப்படியே போகுது.
ஆ, நல்லா போய் கொண்டிருக்கு இப்போதைக்கு. என்ன நம்ம அவியணும் போல.
சரி, இது நல்லா அவிஞ்சு புரண்டு வரணும். இது இனி இந்த தண்ணியெல்லாம் வற்றி புரட்டி எடுக்கணும்.
ஆ
இது சும்மா ஒரு அடி பிடிச்சி பார்க்குறேன்.
பார்க்க ஆசையா இருக்கு என்ன?
ஆசையாக இருக்கா?
இந்த கறி காய்ச்சறதுக்கு சட்டி தான் காணாது போல. என்னண்ணா
இல்லை, வதங்க சரியாக இருக்கும்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்டிரச்சி கறி வச்சு நாங்களாம் அதுக்கு நாங்கள் பான் வாங்க வந்திருக்கிறோம். இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ராத்தல் பான் வாங்குறோம். என்ன சங்கர், என்ன சங்கர், என்ன யோசிக்கிறீங்க?
ஆ யோசிக்கிறேன். ஆறு அது
எத்தனை அப்படித்தானே ஆட்கள் நிற்கிறோம் நாங்கள். பத்து பதினோரு பேர் இல்லை.
ஓ கூட பேரா
இந்த இடத்துல வேறவங்க அருமையாக வந்துட்டு பாருங்க. பண்டிரச்சி கறி பார்க்கவே ஆசையாக இருக்குது. இப்பயும் கொதிச்சு கொண்டிருக்கு வேறங்க இந்த இடத்துல.
பாருங்க. அந்த சாப்பாடு டைமுக்கு தான் வருவாங்க ரெண்டு பேரும்.
தமிழ் ப்ரோஸின் வீடு, தமிழ் ப்ரோஸின் வீடு உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
ரெண்டு
போன ஊரு கூட வீட்டை வரைக்க அங்கே இல்லை நின்று இன்றைக்கு பாதை பிடிச்சி வந்தான் காட்டணும்.
ஆ இப்போ இன்றைக்கு ஆ
அது தெரியும். இங்க ஏய், எத்தனை மணிக்கு வாரீங்க சமைக்க?
அடே ஏன்டா லேட்டா வர்ற?
அடே நாங்க அங்க என்ன பாரு, நீ தான் இப்படி வந்து வார.
அதுக்கால போன கமரால தெரிஞ்சது.
ஆ எவ்வளோங்களே
நான் ஹெல்மெட் துளைஞ்சு போச்சா?
இங்க ஏன் லேட்டா வரணும்னா தெரியாது. அப்ப
இந்த ஹெல்மெட் எத்தனை அந்த உனக்கு
சரி, அது தான் எடுத்துட்டேன்.
இங்க வா இங்க வா, ஏன் லேட்டா வரணும்னா தெரியாது.
என்ன
இங்கே
நேற்றே சொன்னாங்களா லேட்டா தான் வருவோம்.
இல்ல சொல்லல அப்படி ஒண்ணு.
மூணு பேரையும் கொண்டு வந்து விட்டா மூணு பேரும் நல்ல வடிவா சண்டை பிடிச்சு கொண்டு இருப்பீங்களா?
வேற அதுக்கு பத்தி கதை அப்படி அந்த டிசைன் பை
இன்னும் ஒரு ஆள் வேற இல்லையாப்பா.
ஒரு ஆள் இல்லை.
மகள்ராஜ் வேலை அடுத்த வேலை நிக்கிறான்.
அவன் பெருமாட்டான். இறைச்சி பீஸ் அவனை டேஸ்ட் பண்ணி பாப்போம். வாரா நடிக்க அங்க அங்க சிசிறு இதை எடுத்து காட்டுவேன் உனக்கு.
நான் நான் இங்க பேச நினைக்கிறேன், நீ ஏன் இப்ப
இப்போ
காட்டு எடுத்து
அடே இங்க கேமரா
கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து காட்டுவேன் நான்.
என்ன தேங்காய் ஒழுங்குவோம் உண்டு.
ஒன்று கொடுங்க.
பாத்தீங்களா? வாய பாருங்க. வந்தானே வந்துட்டேன்.
நல்லா இருந்ததா? எப்படி?
ஒரு வேலை செய்து கொடுக்கணும் ஒரு இது இல்லையா உனக்கு?
நான் ஒரு காலம் சாப்பிடல.
ஏன் பண்டி இறைச்சி ஒரு காலம் சாப்பிடல எனக்கு?
அது சாப்பிடாத நீ போ.
எப்படி இருக்கு ஆடு மாதிரி அதான்
எனக்கு தனி இறைச்சி இருந்தாங்க,
இது வித்தியாசமா கூட இந்த நான் உனக்கு ஏற்ற மாதிரி பீஸ் சொல்றதா சரியா?
நல்லா இருக்கு.
இதை எடுத்து சாப்பிடு சரியா?
சாப்பிடுவாங்க, சட்டப்படி இருக்கும்.
இது பார் மாதிரி மேலடா என்ன சொல்றது, தேங்காய் சோட்டு மாதிரி கிடக்கும்.
இது என்ன? அது என்ன கொழுப்போ?
இது நடுவா கொழுப்பு கீழே இறைச்சி.
ஓ ஒரு இது அது வண்டி விடாம மாறுதோ?
ஓ அப்படி மூணு சேர்ந்து
சா சூப்பர் சாமான் நல்லம் அந்த மாதிரி.
இப்படி இப்படி எடுத்து
ஒத்து மூன்றாவது சாப்பிட்றான் அவன்.
அப்ப எனக்கு உண்டாச்சுன்னு தான்.
உனதான் வச்சிருக்கேன் அவன் நேரம் நான் ஆற வச்சு நான்
சரி ஆற வை சரி கேபிள்.
உன கிளம்பி வாங்காம ஆ நீ தள்ளியா போ. அந்த நேரத்தில் பராட்டி வைக்க சொல்லி விட்டு விட்டவர் இவன் பராட்டி வெட்டி வாய்க்கு வைக்கிறான்.
இது எனி பானையே கிடையாது, இதுக்கு தான் கிடக்கும். என்னன்னா
பானு போடு.
ஓ
அங்கே கிடக்கு பான், இங்கே கிடக்கு பான்.
ஆ ஆ ஓ
நானே என்ன சாப்பிடுறேன் உண்டு சத்தியமா நான் ஒன்றும்
நாங்கள் இதான் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறோம்.
சும்மா ஒரு இது
பாய்க்க இல்லை.
உண்மைக்கும் பார்க்கல நாங்கள்,
கேட்காதே.
நான் பார்க்கல ஒன்றும் பார்க்கல.
இன்னும் பார்க்கல. உங்களுக்கு
நான் ஒன்றும் ஒன்றும் பார்க்கல.
அப்ப எங்களை தான் டெஸ்ட் பண்றேன்.
உங்களுக்காண்டி தான் வெயிட்டிங். நீங்கள் ஓ
ஓ டெஸ்டிங் என்ன நீங்கள் இந்த மாதிரி சிவா கடாங்க அந்த பயமா நிற்கிது நிற்க நிற்க எனக்கு வாய்க்கு இவ்வளோ பக்கம் சுடுது.
என்ன மாதிரி சாப்பிட்டு பாருங்க. படக்கண்டு பேக் போடணும், சூடு பார்க்கக்கூடாது.
அதை விட சொன்னாங்க நல்லா அதை பாருங்க போனீங்க.
எப்படி இருக்கு? இல்லை எனக்கு கொழுப்பு வேண்டாம், நம்ம தனி இறைச்சிடுங்க. இந்த இந்த சோப்பு கடை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? என்ன ஒரு கதையங்கானையில்?
வாய் அடிச்சு போயிட்டான்.
ஆ
சரி உங்க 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 வீணாக்கி போட்டான், வீணாக்கி இறைச்சியை வீணாக்கிட்டான்.
என்ன இறைச்சியை கீழே கொட்டி போட்டீங்க?
எண்ணெயெல்லாம் வந்து இப்போ பண்டியால் பண்டி இந்த என்ன சொல்கிறது, ஆ இதில் இப்போ இன்னொரு விஷயம் செய்யலாம்.
சட்டப்படி வந்திருக்கேண்ணே அந்த மாதிரி. ஆ
இதுலேயே தேங்காய், காஞ்ச தேங்காய் துண்டு வெட்டி போட்டுட்டு புரட்டிட்டு எடுக்க சமைக்க
தேங்காய் துண்டா சட்டப்படி இருக்கு.
இங்கே இங்கே ஒரு வாழையோட வந்துடுங்க.
எடுக்கும். ஓ
நான் என்ன இந்த வந்து இப்ப வந்தா டேஸ்ட் பார்த்துட்டு நிக்கிறார். அஞ்சு துண்டை.
அது பிரச்சனை இல்லை, சாப்பிடுறது.
அஞ்சு தான்டா.
ஓகே, உரைப்பு எல்லாம் ஓகே.
ஏதோ ஒரு டேஸ்ட் அது
நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன்.
அதுதான் பன்றி இறைச்சின்ற டேஸ்ட்.
ஆ ரைட், அப்படி ஒரு டேஸ்ட் அடிக்குது.
இங்க பாருங்க, ஒரு சின்ன ஒரு இலை
இது உருளைக்கிழங்கு மாதிரி தான்.
அஞ்சு அஞ்சு பீஸ் இருந்தாங்க, வேற பத்து பீஸ் வச்சு.
ஏன்னா அடுப்பு நிப்பாட்டி விடுவோமா?
ஓ, நிப்பாட்டுவோம்.
எல்லாம் முடிஞ்சிட்டா.
இது கொழுப்பு பீஸ்.
சரி, ஓகே, நிப்பாட்டி. சூப்பர். வெங்காயத்தை வச்சா தான் வடி இருக்கும். என்ன
வடி அண்ணா இந்த இந்த இதை காட்டுற
இது ரெட் மீட் இல்ல.
பண்டி இறைச்சியை பாருங்க, பார்க்கறதுக்கே வாய் ஊறுது. சங்கர் அந்த மாதிரி கொட்டுறாரு.
அதுக்கு ஊத்த அடிச்சது.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா என்னென்ன இருக்கு சொல்லுங்க.
இதுலயா ரோஸ் பான் இருக்குது.
ஆ,
எங்கட ரெகுலர் பான் இருக்கு, வளமையா ஓ, பஸ் பஸ் பான்.
பஸ் வான். பஸ் பான். இது அவிச்ச ரோஸ் பான்.
இந்த சிடிபி மினி பஸ்ஸோ?
ஓ, இது என்ன ஒட்டி கிடக்குன்னா பிரிக்கலாம்.
இது அவிச்ச ரோஸ் பான் பிக்கிறது.
ரோஸ் பான் அவிச்சிருக்கு, நல்லா இருக்கும், சாஃப்ட்டா இருக்கும், பஞ்சு மாதிரி கிடக்கும். இந்த
ஆ
எப்படி நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர் என்னோடய நான் பிடிச்சிட்டு
ஏன்
அப்படி பிச்சு நீ?
அட இது வந்து இப்ப என்ன விடிய பேக்கரியில இருந்ததோடா?
ஆ, இந்த வாய் பாருங்க. ஏன்டா அப்படி?
இது நல்லா இருக்கு. ஈஸ்டர்லாம் நல்லா போட்டு
ஈஸ்டண்டா போட தானே வேணும்.
பானை கீஸ் போடாங்க இங்க அப்படி பாருங்க, பஞ்சு மாதிரி வரும் அப்படி.
இங்கே இதை அமர்த்தி நான் முந்தி வாங்கி இதை அமர்த்தி அமர்த்தி ரொட்டி மாதிரி சாப்பிட்றேன்.
முட்டாஸ் மாதிரி சாப்பிடலாம். எப்படி எப்படி பிய போடணும்?
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கண்டு.
அப்படியே விழுது.
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, சாப்பிடு தண்ணி குடிங்க. இங்கே
சாப்பிட்டு காட்டுவாங்க உங்களுக்கு கொண்டு.
சாப்பிட்டு காட்டுங்க.
tamil bros
உண்மையா சொல்லு, வீடியோ காட்டுறேன்.
விளங்குறேன்.
சாப்பிட்டு
tamil bros வேண்டுகோளுக்கு இங்கே சாப்பிட்டு எப்படி ஆள் நிற்கிறாரு?
பம்மி போடுவாரு சாப்பிட்டு. இந்தா இங்க வாங்க.
இங்கே இங்கே இருக்கு காட்டுங்க. எப்படி இருக்குன்னு வந்தது என்ன?
நான் டயட்ல கொடியால சாப்பிடக்கூடாதான் உங்களுக்கு வேண்டு கொடுக்கலாங்க.
எப்படி இருக்கு? என்ன இழுக்குதா? அப்போ சுவீடனுக்கு ஆளோட சேர்ந்து போங்க நீங்களும்.
நான் பழகிட்டேன் நெஞ்சு நான்.
ரோஸ் பான் சாப்பிட நிறைய நாள் ஆசைப்பட்டாங்க. ஆனால் பண்டிகை சாப்பிடணும்னு எதிர்பார்க்கல.
ரோஸ் பழம் இருக்கு, அவிச்ச பழம் இருக்கு.
அவிச்ச பான் நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
நல்லா
அவிச்ச பானண்டா நீங்கள் முழுக்க முழுக்க சாப்பிடலாம், மிச்சம் விடாம சாப்பிடலாம்.
உண்மையா உண்மையா வேறு அண்ணா சரி, நன்றி. பானுக்கு நன்றி உங்களுக்கு.
மொத்தத்தில் எப்படி இருக்குது? நீங்கள் ஒவ்வொரு தரம் உங்களோட அலசிரன் சொல்லுங்க எப்படி இருக்குண்டு.
அந்த மாதிரி
ஆ எந்த மாதிரி?
எந்த மாதிரி? அந்த மாதிரி என்ன இந்த மாதிரி?
இந்த பின்னால் கேள்வி கேட்கிற ரெண்டு பேரும் லேட், பயங்கர லேட்.
கோல்டன் மாதிரியா?
அவர் பொறுப்பில்லாத.
நான் கேள்வி கேட்கிறதான்.
இவர் தான் கறி வச்சது. அண்ணன் எப்படி இருக்கு? நீங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றதானே இருந்தாங்க.
இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அது சொல்லுங்க தக்காளி
இப்படி சாப்பிட இப்படி இந்த ரோஸ் பானோட சாப்பிடக்குமே பயங்கர டேஸ்ட்.
ஆ.
இலங்கை
நல்லா இருக்கு.
உங்களுக்கு ராஜா ராஜா தான்.
ராஜா ராஜா தான்.
நீங்கள் சாப்பிட்றதானே டெய்லி? என்ன
எல்லாமே நல்லா. நான் அன்றைக்கு இந்த சாப்பாடோட இப்போ உங்களை எல்லாரும் சேர்ந்து செய்யக்க ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் உண்டு. அதான் உண்மையா என்ன சொல்றது, ஆள் பாதி ஆடை பாதி மாதிரி சாப்பாடு சந்தோஷம் எல்லாம் சேர்ந்து இருக்க வரணும். அதில் இப்போ திருத்த பாருங்க இருக்கா.
எனக்கு கொழுப்பு வேண்டாம், நான் பார்த்து எடுக்கிறேன்.
இது வந்து நல்ல கொழுப்பு, நல்ல
நானும் அப்படிதான் பார்த்து எடுத்து கொண்டு
நான் பார்த்து எடுக்கிறேன்.
ஆடவாதின்னா அது கவர்ச்சியை தான் குறைக்கும். நீங்க சொன்ன மீனிங் வந்து கவர்ச்சியா?
வேணும் வேண்டாம், அப்போதே கொழுப்பு வேண்டாம் சொன்னா வேணும் வேண்டாம் கொழுப்பை பார்க்குறேன். இல்ல, நீங்க சாப்பிட்றத பார்க்கல நான் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது. விளங்குதா?
தூரம் நிலைமை.
நண்பர்கள் சாப்பிட்டா சரி.
ஓ, நீங்க சாப்பிட்டா சரி.
அதான்.
சரி, தேங்காய் வளர்த்துவோமா?
அங்க ஒருத்தன் இருக்கான் தெரியும்.
தேங்காய் வளர்த்துவோமா?
தேங்காய், ஐயோ வேண்டாம். அங்க கிடக்கு.
இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவிச்சவானை மட்டும் காணல. நான் அஞ்சா இருக்கு. இல்ல இருக்கு.
எடுத்துட்டு வாங்க.
அவிச்சவான் வேற.
நல்ல கொழுப்பு இது.
தோனியால் பிரிஞ்சதா என்ன?
ஃபார்ம்ல.